ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கத்திரி பயிரை பற்றி பார்க்க போகிறோம். அந்த கத்திரி பயிரில் குறிப்பாக ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ஒயிட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்கள், இன்னொன்று த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேன். இந்த ரெண்டோட தாக்குதலும் கத்திரி பயிரில் ஏற்பட்டிருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், அண்ட் அதோட அறிகுறிகள் வந்து நம்ம எப்படி இருந்துச்சுன்னா இதுதான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், இந்த ரெண்டையும் அழிக்கிறதுக்கு என்னென்ன பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். அண்ட் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற கத்திரி செடி பார்த்திங்கன்னா நம்ம நடவு செஞ்சு ஒரு மாதம் தாண்டிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இலைகளுக்கு பின்புறம் வெள்ளை ஈக்கள் இருக்குது. வெள்ளை ஈக்கள் வந்து ரொம்பவே தீவிரமாக இல்லை, ஆனால் ஒரு இலைக்கு மூன்று நான்கு வெள்ளை ஈக்கள் அந்த அளவில் இருக்குது. இப்போ இந்த வெள்ளை ஈக்கள் வந்து இனிஷியல் ஸ்டேஜ் இனிஷியல் ஸ்டேஜை தாண்டி அடல்ட் ஆகி இதெல்லாம் முட்டையிடக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு. இது வந்து நம்ம கவனிக்காத பட்சத்தில் இன்னும் தீவிரமடைஞ்சு செடியோட வளர்ச்சி மொத்தமாகவே குறைச்சிரும். அண்ட் இது இல்லாமல் வெள்ளை ஈக்கள் கூடவே வால்பேனும் இந்த கத்திரி செடியில் வந்து ஏற்பட்டிருக்கு. இதில் வந்து வால்பேன் வந்து ஓரிரு வால்பேன்கள் தான் தென்படும். இதனாலலாம் வெள்ளை ஈக்களோட வால்பேன் வந்து சிறிதாக இருக்கும். அதனால் வால்பேன் வந்து தெளிவாக தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து வால்பேன் இருக்குது, இதில் வந்து ஓடுது. இப்போ இந்த வீடியோ ஜூம் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருந்திருக்கும். நெக்ஸ்ட் இந்த ரெண்டு சாரஞ்சம் பூச்சியோட தாக்குதலை கத்திரி பயிரில் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ஒயிட் ஃப்ளை தாக்குதல் ஏற்பட்டிருக்கு, வெள்ளை ஈக்களோட தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எந்த ஒரு கத்திரி செடியிலையும் ஃபஸ்ட்டு இளம் இலைகள் வந்து சிறியதளவு கருவாய், அதாவது இளம் இலைகள் வந்து அதோட சாதாரண வளர்ச்சி மாதிரி தென்படாமல் லேசாக பெண்டான மாதிரி அந்த நரம்பு இலையோட தண்டு பகுதியிலேருந்து வளைஞ்ச மாதிரி சிறிதாக தென்பட்டுச்சு அப்படின்னா அதில் வந்து வெள்ளை ஈக்களோட தாக்குதல் அதிக அளவு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ சாதாரணமாக வெள்ளை ஈக்கள் ஆரம்ப நிலையில் இருக்கும்போது நமக்கு வந்து சுலபமாக தென்படாது. நம்ம செடியை வந்து ஷேக் பண்ணி பார்த்தோன்னா, ஆட்டி பார்த்தோன்னா தான் தென்படும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம இலையை திருப்பி பார்த்தோன்னா தான் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். வெள்ளை ஈக்கள் தாக்குதல் தீவிரமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, செடியில் இருக்கக்கூடிய இளம் இலையாக இருக்கட்டும், இல்லைனா முதிர்ச்சி அடைந்த இலையாக இருக்கட்டும், வெள்ளை ஈக்கள் தாக்குதல் தீவிரமாக இருக்கிற பட்சத்தில் மஞ்சள் நிறமாக ஆரம்பிச்சிருக்கும். சம்டைம்ஸ் முதிர்ச்சி அடைந்த இலைகள்லாம் உதிர்த்த கூட செய்யும். இது காரணம் என்னென்னா, தீவிரமான வெள்ளை ஈக்கள் தாக்குதல் இருக்க பட்சத்தில் ஃபோட்டோசிந்தசிஸ் அதிக அளவில் தடைபடும். இது கூடவே இந்த அதிக அளவு தாக்குதல் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா இடமும் ஃபங்கஸ் மாதிரி வெள்ளை கலர் பூஞ்சானம் மாதிரி பரவி இருக்கும். ஒரு பிசுபிசுப்பான தன்மையோடு கூட இருக்கும். அது வந்து ரொம்பவே தீவிரமாக பரவி இருக்கக்கூடிய நிலையில் அப்படி இருக்கும்போது நமக்கு சுலபமாக தென்பட்டுரும். ஆனால் இந்த மாதிரி இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது தான் எப்போதுமே எந்த ஒரு பயிருக்கும் நல்லது. அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் கத்திரி பயிர் நீங்கள் நடவு செஞ்சீங்க அப்படின்னா வெள்ளை ஈக்கள் இருக்குது அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஒரு பத்து செடிக்கு ஒரு செடி அப்படிங்கிற விதத்தில் நம்ம இலைகளை திருப்பி பார்த்தோம்னாலும் வெள்ளை ஈக்கள் தாக்குதல் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத நம்ம சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இது இல்லாமல் செகண்ட் சிம்டம் என்ன அப்படின்னா, கத்திரி செடிக்கு போதுமான உரமும் தண்ணியும் கிடச்சிட்டு இருக்கக்கூடிய சூழலில், மண்ணில் வேர்களை எந்த ஒரு பூச்சியும் தாக்காத சூழலில் கத்திரி செடியோட வளர்ச்சி ரொம்பவே குறைஞ்சு காணப்பட்டுச்சு அப்படின்னா அந்த நடவு செஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்லேருந்து செடியோட வயசுக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லைங்கிற பட்சத்துலையும் இந்த மாதிரி வெள்ளைக்கள் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் பண்ணலாம். அதற்கு பிறகு இலைகளை திருப்பி பார்த்தோம் அப்படின்னா நம்ம சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். எதனால் அப்படின்னா ஐம்பது சதவீதம் வெள்ளைக்கள் பரவக்கூடிய சூழலில் கத்திரி செடியோட வளர்ச்சி அதிலிருந்தே ரொம்பவே குன்றி காணப்படும். போதுமான வளர்ச்சி அதற்கு மேலே இருக்காது அன்டில் நம்ம இந்த வெள்ளைக்களை அழிக்கிற வரை. ஸோ இந்த மாதிரி வெள்ளைக்கள் தாக்குதல் ஐம்பது சதவீதம் ஏற்பட்டிருந்தா அப்படின்னா இந்த ரெண்டாவது சிம்டம் பொருந்தும். இதோட மேக்ஸிமமாக ஐம்பது சதவீதத்துக்கு மேலே அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் வெள்ளைக்களோட தாக்குதல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இலைகள் எல்லாம் மஞ்சளாக ஆரம்பிச்சிருக்கும். ஓரோவர் ஒரு சில இலைகள் உதிர்த்தவும் ஆரம்பிச்சிருந்திருக்கும். அந்த மாதிரி ஆகிருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா செடிக்கு நம்ம உடனடியாக மருந்து ஸ்ப்ரே பண்ணி வெள்ளை ஈக்களை அழிக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை பண்ணலை அப்படின்னா செடி வந்து செத்துரும். ஸோ இந்த வெள்ளை ஈக்களை அழிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன மருந்துகள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி வீடியோட எண்டில் சொல்கிறோம். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகள் எல்லாம் வெள்ளை ஈக்கள் மட்டும் இல்லை, வால்பேனையும் சேர்த்து கட்டுப்படுத்தக்கூடியது. ஸோ அந்த பூச்சிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக கவனிங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டிருந்து அப்படின்னா கத்திரி செடியில் எந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற கத்திரி செடியில் வந்து வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ இந்த வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா ஒரு இருபது சதவீதத்துக்கு மேலே வால்பேன் பரவி இருக்குது அப்படிங்கிற நிலையிலேயே இலைகளுக்கு மேல்புறம் சிறிய சிறிய மஞ்சள் புள்ளிகள் தென்படும். அண்ட் அந்த மஞ்சள் புள்ளிகள் வந்து ஒரு சர்க்கிள் ஷேப்பில் இல்லாமல் மஞ்சள் புள்ளிகள் எல்லாம் ஒரு சிறிய சிறிய கோடுகள் போன்று தென்படும். அந்த மாதிரி தென்பட்டுச்சுன்னா அது வந்து வால்பேனோட தாக்குதலாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இலைகளை திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், சிறிய சிறிய பேன்கள், அதாவது ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும். இந்த சாதாரண செம்பேன் தாக்குதலையும் விட இந்த வால்பேன் தாக்குதல் கண்டறிகிறது ரொம்பவே சிரமம். ஒரு பத்து சதவீதம் இப்போ தான் ஆரம்ப நிலையில் வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கக்கூடிய நிலையில் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம கண்டறிகிறதுங்கிறது வந்து ரொம்பவே சிரமம். முடிஞ்சால் மேக்னிஃபையர் கிளாஸ் யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் வால்பேன் தாக்குதல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சுலபமாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். இலைகளுக்கு பின்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா சிறிய சிறிய பேன்களாக இருக்கும். அண்ட் அந்த பேன்கள் எல்லாமே நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அதுவுமே ஓடும். இந்த வால்பேன் இந்த மாதிரி சாறு உறிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பேச்சஸ் எல்லாம் உண்டாகிறது. அண்ட் இதுவே இன்னும் தீவிரமாச்சு அப்படின்னா புதுசாக வரக்கூடிய இளம் இலைகள் எல்லாமே நம்ம ஏற்கனவே வெள்ளை ஈக்களுக்கு சொன்ன மாதிரி இலைகள் வந்து கேர்வாய் வளரும், இலைகள் வளைந்து வளரும். அந்த மாதிரி ஆகுறதுக்கு காரணமும் இந்த வால்பேன் தாக்குதல் தான். இப்போ இதில் வந்து இருபது சதவீதத்துக்கு மேலே பரவிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா நம்ம வால்பேனுக்கு மருந்து பயன்படுத்தினாலும் ஒரு ரெண்டு ஸ்ப்ரே கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு இப்போ இந்த செடி இருக்குது. ஒருவேளை நம்ம ஒரு ஸ்ப்ரே மட்டும் கொடுக்குற பட்சத்தில் பேன்கள் அப்போதைக்கு இருக்கக்கூடிய அடல்ட் அழிஞ்சிரும். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய முட்டையிலேருந்து பொரிஞ்சு வரக்கூடிய வால்பேன் வந்து திருப்பி இதே அளவுக்கு சேதத்தை ஏற்படுத்தும். இதை விட தீவிரமாகவும் ஆகும் நம்ம செகண்ட் ஸ்ப்ரே கொடுக்காம விட்டோம் அப்படின்னா. ஸோ இந்த வால்பேன் தாக்குதலும் நம்ம வெள்ளை ஈக்கள் தாக்குதலுக்கு சொன்ன மாதிரி தான். முடிஞ்ச அளவு கத்திரி பயிர் நீங்கள் நடவு செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பத்து செடிக்கு ஒரு செடியை எப்போதுமே மானிட்டர் பண்ணுறது நல்லது. அப்படின்னா தான் இந்த மாதிரி சாரஞ்சம் பூச்சி தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம சுலபமாக ஐடென்டிஃபை பண்ண முடியும், அதை அழிக்க முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அந்த ஓரிரு செடிகளில் இருக்கக்கூடிய சாரஞ்சம் பூச்சிகள் சுலபமாக ஒரு மூன்றுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே சுற்றிலும் இருக்கக்கூடிய செடிகளில் பரவிடும். அண்ட் அதற்கு பிறகு அது ஒரு ஹப்பாகவே ஆயிரும். இருக்க ஒரு அரை ஏக்கரில் கத்திரி செடி நட்டுறீங்க அப்படின்னா அந்த அரை ஏக்கர் முழுவதும் இந்த சாரஞ்சம் பூச்சி பரவி இருக்கக்கூடிய நிலையில் அதை அழிக்கிறதுக்கு நம்ம அதிக அளவில் பூச்சிக்கொல்லிகளை வாங்கி பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தும் போது நமக்கு ஓவராலாக செலவு வந்து கூடும். ஸோ அந்த மாதிரி அவ்வளவு தீவிரமாக பூச்சிகள் பரவுகிற நிலைக்கு கொண்டு போகாமல் முடிஞ்ச அளவு இனிஷியல் ஸ்டேஜ்லேயே ஒரு பத்துலேருந்து முப்பது சதவீதம் எந்த ஒரு சாரஞ்சம் பூச்சி தாக்குதலாக இருந்தாலும் சரி, அப்படி இருக்கும்போதே நம்ம கட்டுப்படுத்தினா தான் நமக்கு வந்து செலவு குறையும். அந்த அளவு தீவிரத்தில் பரவக்கூடிய பூச்சி தாக்குதலுக்கு நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணால் மட்டும்தான் ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்ப்ரே கொடுத்தாலுமே போதும். இதுவே நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி அரை ஏக்கர் முழுவதுமாக சாரஞ்சம் பூச்சி தாக்குதல் பரவக்கூடிய நிலையில் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு ஸ்ப்ரேங்கிறது பத்தாது, கண்டிப்பாக மூணுலேருந்து நாலு ஸ்ப்ரே கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். எதனால் அப்படின்னா மண்ணுலேயும் இருக்கும், மண்ணில் இருக்கக்கூடிய புற்கள்லேயும் இருக்கும், அதே நேரத்தில் செடியை சுற்றி இருக்கக்கூடிய தண்டுகளில் வர மொட்டுகள், இந்த மாதிரி எல்லா இடமும் சாரஞ்சம் பூச்சி வந்து பரவிடும். ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக மூணுலேருந்து நாலு ஸ்ப்ரே கொடுத்தே ஆகணுங்கிற கட்டாயம் தான் இருக்கும். அப்போனா மட்டும்தான் மகசூல் எடுக்கிறதுக்கான நிலைக்கு பயிரை கொண்டு போக முடியும். ஸோ முடிஞ்ச அளவு நம்ம சொன்ன மாதிரி மானிட்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த வால்பேனையும் வெள்ளை ஈக்களையும் அழிக்கிறதுக்கு நம்ம ஒரு நான்கு பூச்சிக்கொல்லி சொல்கிறோம். அதில் நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு பூச்சிக்கொல்லியுமே ஒவ்வொரு இமேஜ் டிஸ்பிளே ஆகும். நீங்கள் அந்த பிராண்டை சேர்ந்தது தான் வாங்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய டெக்னிக்கல் கண்டென்ட், அந்த கெமிக்கல் நம்ம சொல்லக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லியை பார்த்து வாங்கிங்க. ஃபஸ்ட்டு என்ன பூச்சிக்கொல்லி அப்படின்னா thiamethoxam twenty five percentage W G ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய டாடா பிராண்டை சேர்ந்த ஆனந்த் அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி. இந்த பூச்சிக்கொல்லி வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு கிராம் பயன்படுத்தணும். நெக்ஸ்ட்டு செகண்ட் என்ன பூச்சிக்கொல்லி அப்படின்னா flonicamid fifty percentage W G ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய யூபிஎல் பிராண்டை சேர்ந்த ulala அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி. இதை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் ஃபோர் கிராம் பயன்படுத்தணும். நெக்ஸ்ட்டு மூணாவது பூச்சிக்கொல்லி என்ன அப்படின்னா acetamprid twenty percentage S P ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய தனுகா பிராண்டை சேர்ந்த dhanPREET அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி. இந்த பூச்சிக்கொல்லி வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் ஃபோர் கிராம் பயன்படுத்தணும். அண்ட் அட் லாஸ்ட்டாக imidacloprid seventeen point eight percentage S L ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய தனுகா பிராண்டை சேர்ந்த மீடியா இன்செக்டிசைடு தான். இந்த பூச்சிக்கொல்லியை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் ஃபைவ் எம்எல் பயன்படுத்தினாலுமே போதும், வெள்ளை ஈக்களையும் வால்பனையும் சேர்த்து அழிச்சிடலாம். அண்ட் இன்னொன்று, எந்த ஒரு பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தினாலும் ஒன்ஸ் பூச்சிகள் அழிஞ்சதுக்கு பிறகு திருப்பி ஏற்படும் போது பயன்படுத்தினா போதும். அப்படி இல்லை தொடர்ச்சியாக ரிப்பீட்டடாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க செடியை ரொம்ப ஆரோக்கியமாக வளர்த்தா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படக்கூடும். ஸோ அதனால் ரிப்பீட்டடாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க ஐந்து நாட்களுக்கு ஒரு முறையோ ஏழு நாட்களுக்கு ஒரு முறையோ ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வந்து பூச்சிக்கொல்லியை மாற்றி மாற்றி பயன்படுத்துறது நல்லது. அப்போனா தான் பயிருக்கு ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படாமல் செடி வந்து ஆரோக்கியமாக வளரும். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம குறிப்பிட்ட நாலு பூச்சிக்கொல்லியில் ஆனந்த் அப்படிங்கிற பூச்சிக்கொல்லியை பற்றியும், ulala அப்படிங்கிற பூச்சிக்கொல்லியை பற்றியும், dhanPREET அப்படிங்கிற பூச்சிக்கொல்லியை பற்றியும் நம்ம வந்து ஏற்கனவே வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கோம் தனித்தனியாக. அந்த ஒவ்வொரு வீடியோலையுமே ஒவ்வொரு பூச்சிக்கொல்லியை பற்றி தெளிவாக விவரிச்சிருந்துருப்போம். ஸோ அந்த வீடியோவை பார்க்காம போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த பயிர்லையும் ஏற்படக்கூடிய பூச்சிகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணிக்கிறோம், ஜாயின் பண்ணிங்க. இந்த வீடியோவை பார்க்குற புதிய விவசாயிகள் இந்த மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆல் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.